வணக்கம் நான் தான் உங்கள் தர்ஷா குப்தா இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் இருக்கேன் தேவி ஆலயத்தில் தான் இருக்கேன் ஒரு லட்சத்தி எட்டு எலுமிச்ச மாலைகள் போட்டு ஒரு ஓமம் மாதிரி நடத்துகிறாங்க ஸோ அதில் நான் பங்கேற்றுக்கிட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி பொங்கல் வச்சு நம்ம இங்கே வந்துட்டு எந்த காரியம் நம்ம நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க ஸோ இன்றைக்கி நான் இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன் தூத்துக்குடி மக்கள் எல்லாத்தையுமே பார்த்ததில் உங்களை எல்லாத்தையும் பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி தேங்க்யூ மேடம் மேடம் உங்களுக்கு என்ன நீங்க என்ன வந்திருக்கீங்க நானுங்களா அடுத்த குக்வித் கோமாளியில் வந்தேன் ஸோ பிக் பாஸ் அந்த மாதிரி அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம இன்னும் முன்னேறி போய்க்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நானும் ஒரு வேண்டுதலுக்காக தான் வந்திருக்கேங்க பெரிய படம் இப்போ எதுவும் ஆ இப்போது தெலுங்குவில் இந்த மந்த்து ஐந்துலேருந்து ஒன்று புது ப்ராஜெக்ட் ஒன்று ஸ்டார்ட் ஆகுது மித்த இது தமிழில் வந்து ஸ்டோரிஸ் கேட்டுகிட்டு இருக்கேங்க அதுக்கப்புறம் பெரிய பிக் பாஸ் முடிஞ்சு இப்போதாங்க ஒன் வீக் கூட ஆகலைங்க எதுவும் புக்கிங் இல்லை நிறைய ஈவெண்ட்ஸு அந்த மாதிரி ஸ்டோரிஸ் கேட்டுட்டு இருக்கேன் எனக்கு கொஞ்சம் ஹீரோயின் ஓரியன்டா நல்ல ஸ்கிரிப்டா இருக்கணும் அப்படிங்கறக்காக பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேங்க எனக்கு கமல் சாரும் ரொம்ப பிடிக்கும் விஜய் சேதுபதி சாரோட நான் அந்த பீசா படத்துல இருந்தே பயங்கரமான தீவிரமான ரசிகை அந்த அவரை பார்த்ததே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு கமலஹாசன் சாருக்கும் இவருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா இவர் ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன்னாக யதார்த்தமாக பண்ணுற மாதிரி இருக்குங்க ஸோ எனக்கு அவர் வந்து கொஞ்சம் நிறையா புத்தகங்கள்லாம் படித்து அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார் இவரோடது எப்படி இருக்குன்னா லைக் ஜாலியாக ஃபன்னாக பார்க்குற மக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குங்க இருக்க முடியாத சம்பவம்னா எனக்கு அந்த பிக் பாஸ் பிக்பாஸ் இருந்து வெளியில் வர்றதே எனக்கு பிடிக்கல அங்கே ஒரு மாதிரி ஜாலியாக நிம்மதியாக சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு எதாவது டாஸ்க் பண்ணிட்டு அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் இல்லாமல் நிம் எல்லார் சிலர்லாம் சொல்லுவாங்க பிக்பாஸ்க்குள்ளே தான் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பட் எனக்கு என்னமோ அங்கே ரொம்ப நிம்மதியாக ஜாலியாக ஹாப்பியாக இருந்துச்சுங்க முடிச்சிட்டு ஒரு ஆன்மீகம் ம் ஆமாங்க முன்னாடி கூட பயங்கரமாக ஃபுல்லாக தான் திருச்செந்தூர் கேரளா அந்த மாதிரி முடிச்சுட்டு திருச்செந்தூர் தான் தளபதி சார் சொல்லவே வேண்டாம் அவர் சும்மா போய் நின்றாவே அவ்வளோ கூட்டம் வந்து அப்படியே மக்கள் ரசிகர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க ஸோ கண்டிப்பாக நானும் அவர் நெக்ஸ்ட்டு சீஎமாக வருவார் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கேங்க